நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைக்கு முகூர்த்தத்தை பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். இப்ப நீங்க முகூர்த்தம் குறிப்பதற்கு பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த முகூர்த்தத்திற்கு பக்கத்துல ஒரு சில முகூர்த்தத்துல மட்டும் 2, 4, 6 அப்படின்னு ஒரு பிராக்கெட்டுக்குள்ள அடைப்புக்குறிக்குள்ள போட்டிருப்பாங்க. அந்த முகூர்த்த தேதிகளுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா 2 அக்னி பஞ்சகம், ராஜ பஞ்சகம், சோர பஞ்சகம், ரோக பஞ்சகம், எலுமிச்சை பழதானம், தீபதானம், தானிய தானம் அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. இதற்கான அர்த்தம் என்ன, இது ஏன் அப்படி போடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்ப்போம். என்கிட்ட ஒருத்தர் முகூர்த்தம் குறிப்பதற்காக ஒரு நண்பர் வந்தார். அவர்கிட்ட மணமகன் மணமகள் ஜாதகத்தை இரண்டையும் பெற்றுக்கொண்டு கொஞ்சம் லேட்டாகும், பஞ்சகம் பார்த்து முகூர்த்தம் குறித்து தருகிறேன்னு பொறுமையுடன் இருங்கள் அப்படின்னு சொன்னேன். அது என்ன சார், பஞ்சாங்கம்னா தெரியும், பஞ்சகம்னா என்ன சார் அப்படின்னு கேட்டார். அவருக்கு கூறிய விளக்கத்தை தான் உங்களுக்கும் இன்று கூறப்போகின்றேன். பஞ்சகம் என்பது தோஷமில்லா முகூர்த்தம் குறிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகும். பஞ்சகம் 5 அகம், அதாவது ஐந்தின் கூட்டாகும். அது என்ன 5 அப்படின்னு பார்த்தீங்கன்னா திதி, வாரம், நட்சத்திரம், லக்னம், துருவம் என்ற 5 பகுதிகளை கொண்டது இந்த பஞ்சகம். திருமணத்திற்கோ அல்லது வேறு ஏதேனும் முக்கிய விசேஷங்களுக்கு முகூர்த்தம் குறிப்பதற்கு பஞ்சகம் நிச்சயமாக பார்க்க வேண்டும். பஞ்சகம் சரியாக அமையாது போனால் அதற்கென சில பரிகாரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பஞ்சக பிரீத்தி என்பார்கள். அதை செய்ய வேண்டும். சரி, பஞ்சகம் எவ்வாறு கணிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம என்னைக்கு முகூர்த்தம் குறித்து வச்சிருக்கோமோ அன்று ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து முகூர்த்தம் நடக்கக்கூடிய கிழமை வரை எண்ணி குறித்து கொள்ள வேண்டும். பிரதமை திதி முதல் அன்றைய திதி வரை எண்ணி குறித்து கொள்ள வேண்டும். அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து நாம் முகூர்த்தம் குறித்து வைத்திருக்கக்கூடிய நட்சத்திர நாள் வரை எண்ணி குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மேசத்திலிருந்து நாம் முகூர்த்த லக்னம் குறித்து வைத்திருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லக்னம் வரை எத்தனை ராசி வருகிறதோ அந்த எண்ணை குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். லக்ன துருவ எண்ணை குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த 5 எண்களையும் கூட்டி 9ஆல வகுக்க வேண்டும். மீதி 3 5 7 0 3 5 7 என வந்தால் அது நிஷ்பஞ்சகம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது அது தோஷமில்லாத பஞ்சகம் என்று அர்த்தமாகும். இந்த மாதிரி 3 0 3 5 7 வந்தால் பரிகாரம் எதுவும் செய்யாமல் முகூர்த்தம் செய்யலாம். அது சிறப்பான முகூர்த்தம் என்று அர்த்தமாகும். அதுவே மீதி 1 என வந்தால் அது மிருத்யு பஞ்சமாகும். மிருத்யு பஞ்சகம் என்று வந்தால் அந்த முகூர்த்தத்தை தவிர்த்து விட வேண்டும். தவிர்க்க முடியாத பட்சத்துல மட்டும் 5 சுமங்கலி பெண்களுக்கு சேலையும் மல்லிகை பூவும் குங்குமமும் தானம் செய்யலாம். செய்துவிட்டு அந்த முகூர்த்தத்தை பயன்படுத்தலாம். ஆனால் முடிந்தவரை அந்த மிருத்யு பஞ்சகம் வரக்கூடிய முகூர்த்தத்தை தவிர்த்து விடுவது நல்லது. ரெண்டாவது 2 என வந்தால் அது அக்னி பஞ்சகம் என்று அர்த்தமாகும். அக்னி பஞ்சகம் என்று வந்தால் அதற்கு பிரீத்தியாக சந்தன குழம்பு தானம் செய்ய வேண்டும் அல்லது 5 சுமங்கலி பெண்களுக்கு குங்குமச்சிமிழ் தானமாக தர வேண்டும்.
4 என வந்தால் அது ராஜ பஞ்சகமாகும். அதாவது 3ன்னு வந்தால் அது தோஷம் இல்லை, 0ன்னு வந்தாலும் தோஷம் இல்லை. அதுக்கடுத்து 4 4 என எண் வந்தால் அது ராஜ பஞ்சகமாகும். ராஜ பஞ்சகம் என்று வந்தால் அதற்கு எலுமிச்சை பழம் 5 பேருக்கு எலுமிச்சை பழம் தானம் செய்துவிட்டு முகூர்த்தம் செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தாப்புல 5 வந்தால் நல்லது, தாராளமாக செய்யலாம். 6, அதுக்கடுத்து 6 6 என வந்தால் அது சோர பஞ்சகம் என்ற அர்த்தமாகும். 5 பேருக்கு தீபம் தானமாக செய்ய வேண்டும் அல்லது 9 சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்துவிட்டு அந்த முகூர்த்தத்தை செய்யலாம். அது பஞ்சக பிரீத்தி ஆகிவிடும். அதற்கு அடுத்தாப்புல 7 என வந்தால் அது நிஷ்பஞ்சகம், அது தாராளமாக அந்த முகூர்த்தத்தை செய்யலாம், சிறப்பான முகூர்த்தமாகும். அதற்கடுத்து 8 என வந்தால் அது ரோக பஞ்சகம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ரோக பஞ்சகம் அதற்கு பிரீத்தி என்னன்னு பாத்தீங்கன்னா 5 பேருக்கு அரிசி தானம் கொடுக்க வேண்டும் அல்லது கோயிலுக்கு விளக்கு தானமாக கொடுத்து விட்டு அந்த முகூர்த்தத்தை தாராளமாக செய்யலாம். இப்ப நான் ஏற்கனவே சொல்லும்போது ஐந்தாவதாக லக்ன துருவம் குறித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு போட்டிருந்தேன். அது என்ன லக்ன துருவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேச லக்னத்திற்கு 5, ரிஷபத்திற்கு 7, மகரத்திற்கு 2, கும்பத்திற்கு 4, மீனத்திற்கு 6, மற்ற லக்னத்திற்கு துருவம் எதுவும் இல்லை. ஆக இந்த 5 லக்னங்களுக்கு மட்டும் வந்தா இந்த எண்ணை சேர்த்து கொள்ள வேண்டும். மற்ற லக்னங்களுக்கு அதை நாம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு 31/1/2025 ஒரு முகூர்த்த நாள். இந்த முகூர்த்த நாளுக்கு நாம என்ன விதமான பஞ்சகம் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆக இது வந்து வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய முகூர்த்த நாளாக வருது. ஆக ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வரும் பொழுது அது 6 நாளாவதா வருது. அதற்கு அடுத்தாப்புல திதின்னு பார்க்கும் பொழுது அது சுக்லபட்ச துதிய திதியாக வருது. ஆக 2. அதுக்கடுத்தாப்புல சதயம், சதயம் அன்னைக்கு நட்சத்திரம் சதய நட்சத்திரம். ஆக அஸ்வினியிலிருந்து சதயம் வரைக்கும் 24வது நட்சத்திரம். ஆக அந்த அன்னைக்கு தேதி இருக்கக்கூடிய லக்னம் வந்து முகூர்த்த லக்னம் கும்ப லக்னம் 7 8 9. ஆக மேசத்துல இருந்து கும்பம் வரைக்கும் 11வது ராசியாக வருது. அதற்கு அடுத்தாப்புல லக்ன துருவம், கும்ப லக்னத்திற்கு துருவம் எவ்வளவு 4. ஆக இந்த 4ஐயும் போட்டுக்கணும். மொத்தமாக வரும் பொழுது 47. 47 9ஆல வகுக்கும் பொழுது 2 என வருகிறது. ஆக இது அக்னி பஞ்சகத்தில் வரக்கூடிய முகூர்த்தமாகும். ஆக அக்னி பஞ்சகத்திற்கு உண்டான பரிகாரத்தை செய்துவிட்டு நாம அன்னைக்கு தேதிக்கு முகூர்த்தம் சிறப்பாக செய்யலாம். ஆகவே இன்னைக்கு முகூர்த்தம் குறிக்கும் பொழுது பஞ்சகத்தின் முக்கியத்துவத்தை பற்றி பார்த்தோம். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.